வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. இன்றைக்கி பிரசாத் லேப் வந்திருக்கேன். பிதா படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. நம்ம டைரக்டர் சுகன் இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்துக்குள்ள எடுத்திருக்காரு. ஒரு கின்னஸ் ரெக்கார்டு தான் இந்திய திரைப்படத்திலே இதுதான் ஃபஸ்ட் டைம். நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள். வர இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது. படம் எப்படின்னு சொல்லுங்கள். படம் சூப்பராக இருக்குது. இதில் நடித்த கலைஞர் எல்லாருக்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சுகனை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சுகன் ஆல் the best. இந்த வீடியோ மூலம் உங்களை சொல்லிடுறேன். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். All the best. கண்டிப்பாக படம் தேட்டரில் பாருங்கள்.
அண்ணா, நீங்கள் டிஆர் மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம்,
எப்பாவது உங்களுக்கு டிஆர் பார்த்து நீங்கள் பார்த்துருக்கீங்க?
ஆ டிஆர் சார் நேரில் பார்த்துருக்கேண்ணே. நேரில் பார்த்துருக்கேன். அவர் என்கிட்ட பேசியிருக்காரு. அவர் வீட்டாண்ட சிம்பு வீட்டாண்ட போயிட்டு அவரும் பார்த்துருக்காரு. கிட்டத்தட்ட அவர் மாதிரி இருக்கேன். ரெண்டு வார்த்தையும் பேச சொன்னார். சார் நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமாக இருங்க சார், ஹாப்பியாக இருங்க சார் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா, thank you. Social media வேறு, படம்ன்றது வேறு. படம்ன்றது ஹார்ட் ஒர்க் பண்ணிடுறது. சோஷியல் மீடியா வந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி ஒரு வார்த்தை தப்பாக பண்ணால் கூட நம்மள அப்படியே நெகட்டிவாக காமிச்சிரும். ஸோ ரொம்ப சோஷியல் மீடியா ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பேசணும். அது தப்பு தான். சோஷியல் மீடியான்றது சின்ன குழந்தைங்க, அஞ்சு வயசு குழந்தைங்கலேருந்து ஐம்பது வயசு தாத்தா வரைக்கும், அறுபது வயசு தாத்தா வரைக்கும் எல்லாம் பார்க்குறாங்க. அது பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆபாசமெல்லாம் பண்ணுறாங்க. அதை எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். அது எதுனா நம்ம சைபர் கிரைம் அதெல்லாம் கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும். நாலு பேருக்கு கடுமையான தண்டனை கொடுத்தா மேற்கொண்டு இது மாதிரிலாம் நடக்காது. இல்லை, அது சென்சாராக தான் நம்ம சைபர் கிரைம் தான் பார்த்துக்கணும். ரெண்டு பேரும் உள்ள தூக்கி போட்டால் சரியாயிடும். அதுதான் ஒன்று. ஓகேவா? இந்த படம் வர இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. நம்ம தனுஷ் படத்தோட போட்டி போட்டுன்னு வருது. அவர் படம் எல்லாம் பார்ப்பீங்க. இந்த வளர்ந்து வரும் கலைஞர்கள் நாங்கள் பண்ண படம் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். Okay, thank you. நான் வந்து ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட் தான். லுக் லைக்கு படத்தெல்லாம் பண்ணியிருக்கேன். படமும் பண்ணியிருக்கேன், ஸ்டேஜும் பண்ணியிருக்கேன், நிறைய ஷோவும் பண்ணியிருக்கேன். யூடியூபர் ஆக்சுவலாக நான் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் ஸ்டேஜ். அசல் அசல் தான், நகல் நகல் தான் இல்லையா? அசல் இருக்கிற மரியாதை நகல் கிடையாது, உண்மை தான். அதெல்லாம் கம்மியாகாது. இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்கேன், என் மூலம் யூடியூப் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா, என்னையும் பார்க்குறாங்க இல்லையா? என்னால் ஒரு பத்து பேர் வரமாட்டாங்களா? அவ்வளோதான். ஆனால் பார்த்து யூஸ் பண்ணுங்கள் சோஷியல் மீடியாவை. அதான் சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குறாங்க. சின்ன குழந்தை கெட்டு போகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். All the best. வர இருபத்தி ஆறாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாம் தியேட்டர் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் கலைஞர் நாங்கள்லாம், நம்ம டைரக்டர் சுகன்லாம் கஷ்டப்பட்டு எடுக்கும் இந்த படத்தை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போ டிஆர் சார் வந்து சோகத்தில் இருக்கார். ஆம்பளைங்க தப்பு செஞ்சால் நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி, நனையிறதுன்னு தெரியாது, காயறதுன்னு தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சால் முள்ளு மேலே பட்ட புடவை மாதிரி, தச்சாலும் தெரியும் ஒட்டு போட்ட புடவைன்னு. அக்கா டண்டன் அக்கா, ஏ டனக்கன் அக்கா, போதுமா போதுமா, இன்னும் வேணுமா? ஓகேங்களா? வணக்கம். இந்த படம் பேர் பிதா. ஆனால் எங்களுக்கு மாதா மாதிரி இந்த படம். கண்டிப்பாக வாங்க, தேட்டர் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம டேரக்டர் சுகனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வரட்டுங்களா? ஆ.